12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற வாங்கி பயன்படுத்துவீர் சுறா கைடு. 2025-26 புதிய பதிப்பு, அதிக பக்கங்கள், அதே தரம், தற்போது குறைந்த விலையில். சுறா கைடு அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்காத காரணம் குறித்து VCK தலைவர் Thirumavalavan விளக்கம் அளித்தார்.
Vijay அவர்கள் மீது எனக்கு எந்த சங்கடமும் இல்லை, அவரோடு நிற்பதில் எனக்கு எந்த சங்கடமும் இல்லை. அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்பதிலும் எனக்கு மகிழ்ச்சி தான். ஆனாலும் நானும் அவரும் ஒரே மேடையில் நின்றால் அதை வைத்து இங்கே அரசியல் சூதாட்டம் ஆட விரும்புகிறவர்கள் தமிழக அரசியல் களத்தில் கலைபரத்தை உருவாக்குவார்கள், குழப்பத்தை ஏற்படுத்துவார்கள். அதற்கு இடம் தர நான் விரும்பவில்லை என்பதை வெளிப்படையாக விகடன் பதிப்பகத்தாரிடம் விளக்கிச் சொல்லி பங்கேற்க இயலாத நிலையை ஏற்கனவே கூறிவிட்டேன். ஆகவே நான் ஏற்கனவே கூறியது ஊடகங்களுக்கு வரவில்லை, நான் அதை வெளிப்படையாக சொல்லவில்லை. ஆனால் விகடன் பதிப்பகத்தாரிடம் விக்கிரவாண்டி மாநாடு முடிந்த அடுத்த ஓரிரு நாளில் கூறிவிட்டேன். எனக்கு எந்த அழுத்தமும் கிடையாது, சுதந்திரமாக எடுத்த முடிவு.
அம்பேத்கர் நூல்ல என்ன இருக்குன்னு பத்தி எதுவுமே பேசாம ஒரு அரசியல் நிகழ்வாவே மாத்திட்டாங்களே, அதை பத்தி உங்க கருத்து என்ன?
பொதுவாக நூல் வெளியீட்டு விழால வந்து அந்த நூலை படிச்சுட்டு வந்து சொல்லணும், அதை விஜயும் சொல்லலை, யாருமே வந்து சொல்லலைன்னு வந்து ஒரு
உங்க கருத்து என்ன சொல்றாங்க
இல்லை,
விமர்சனம் இருக்கு.
அம்பேத்கர்?
Vijay பேச்சில் வந்து அந்த நூலை பற்றி பேசினார். அதாவது நான் நூலை முழுமையாக படித்தேன், அதில் அம்பேத்கர் விசாவுக்காக காத்திருந்தேன் என்று எழுதிய அந்த பகுதியை நான் படித்தேன் அப்படின்னு அவர் அதை பற்றி குறிப்பிட்டிருக்கிறாரு. அம்பேத்கரை பற்றி பேசியிருந்தால் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். ஆனால் அதை அரசியல் படுத்துவார்கள் என்று தெரிந்துதான் நான் முன்கூட்டியே அது வேண்டாம் என்று முடிவெடுத்தேன்.
அந்த 200 கூட்டணியை மைனஸ் ஆக்கிவாங்க அப்படின்னு vijay சொல்லியிருக்காரு.
அது அவருடைய அரசியல், அதில் நான் கருத்து என்ன சொல்றது?
சார் அந்த கட்சி நிகழ்வு இல்லாம, அதாவது அதை வந்து கட்சியா இல்லாம பார்க்கும் பட்சத்துல அந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவை நீங்க மிஸ் பண்ணீங்களா? தனிப்பட்ட முறையில் Thirumavalavan மிஸ் பண்ணாரா?
இல்லை, எத்தனையோ நிகழ்ச்சிகளை நான் பங்கேற்றிருக்கிறேன், நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான நிகழ்ச்சிகளில் பங்கேற்றிருக்கிறேன். அடுத்த நாள் நேற்று கூட ஐக்கனோகிளாஸ்ட்டுங்கிற ஒரு ஆங்கில நூல், அதே ஆனந்த் டெல்டமுடைய அம்பேத்கருடைய குடும்ப உறவினர் எழுதிய வாழ்க்கை வரலாற்று நூல், அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாற்று நூல் நேற்று வெளியிட்டோம். நாங்கள் எல்லாம் அம்பேத்கரை பற்றி நிறைய பேசியிருக்கிறோம். அந்த நிகழ்ச்சி வந்து ஓராண்டுக்கு முன்னரே முடிவு செய்தார்கள், என்னுடைய ஒப்புதலையும் பெற்றார்கள். நான் மகிழ்ச்சியோடு அதற்காக 6ஆம் தேதி வேறு எந்த நிகழ்ச்சிக்கும் ஒப்புதல் தராமல் அந்த நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்க வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே முடிவு செய்திருந்தேன். ஆனால் அதை அரசியலாக்கி விட்டார்கள். நான் ஏற்கனவே என்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டபடி ஒரு தமிழ் நாளேடு அதை ஏதோ நடக்கக்கூடாத ஒன்று நடக்க இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி பூதாகரப்படுத்தி யாருக்கோ செய்தி சொல்வதைப் போல அதை செய்தியாக்கினார்கள். அதிலிருந்து தான் இந்த சர்ச்சை தொடங்கியது. ஆகவே சந்திக்க போக ஒரே மேடையில் இருக்கப் போகிறார்கள் என்பதை ஒரு அதிகாரபூர்வமான அறிவிப்பாக இல்லாத நிலையிலேயே அதை அரசியலாக்கினார்கள் என்றால், ரெண்டு பேரும் ஒரே மேடையில் என்றால் என்ன மாதிரி அரசியல்படுத்துவார்கள்? ஆகவே இப்படிப்பட்ட சக்திகளிடமிருந்து எமது கட்சியை காப்பாற்றுவதற்காகத்தான் நான் இந்த முடிவை எடுத்தேன்.